ராமகிருஷ்ண பரமஹம்சர் பொன்மொழிகள். மனிதனது பேர் இயல்பு பற்றி அவர் என்ன கூறியிருக்கிறார் என்று பார்ப்போம். அனைத்துமாய் இருப்பவன் ஈசன். அந்த அனைத்தினுள் மானுடனே ஈசனுடைய மிக மேலான தோற்றமாகிறான். தாய் தந்தைக்கு பக்தி செலுத்த தெரியாதவனுக்கு தெய்வ பக்தி ஒரு நாளும் வரவே வராது. தாய் தந்தையர் துஷ்டர்களாயிருந்தாலும் நெறி அற்றவர்களாயிருந்தாலும் மைந்தன் அவர்களுக்கு தக்க மரியாதையை காட்ட கடமைப்பட்டிருக்கின்றான். குடும்பஸ்தன் ஒருவன் தன் மனதில் ஒரு பகுதியை தெய்வ வழிபாட்டிற்கென்றே ஒதுக்கி வைக்க வேண்டும். கால் பங்கு மனதை கடவுளுக்கு கொடுத்துவிட்டு முக்கால் பங்கு மனதை கொண்டு உலக காரியங்களை அவன் செய்ய வேண்டும். ஆனால் சாது ஒருவன் முக்கால் பங்கு மனதை கடவுளுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றான். மீதி கால் பங்கு மனதை கொண்டுதான் அவன் தேக சமாச்சாரங்கள் போன்ற காரியங்களை பார்த்து கொள்ள வேண்டும். கண்ணாடி பெட்டிக்குள் வைத்திருப்பவைகளை எல்லாம் கண்ணாடியின் மூலமாக பார்ப்பது போல் ஒருவனுடைய கண்ணின் மூலம் அவன் உள்ளத்தில் இருப்பதை எல்லாம் காணலாம். மக்களுள் நான்கு தரத்தார் இருக்கின்றனர். பந்த பாசத்தில் கட்டுண்டு கிடப்பவர்கள் ஒரு கூட்டம், முக்திக்காக முயலுபவர்கள் மற்றொரு கூட்டம், முக்தியை அடைய பெற்றவர்கள் மூன்றாம் கூட்டம், நித்திய முக்தர்கள் நான்காம் கூட்டம். உழவுக்கு காளை மாடு வாங்கப் போகிறவர்கள் அதில் தேர்ச்சி மிக பெற்றவர்கள். காளையின் வாலை தொட்டு பார்க்கிறார்கள். சண்டி மாடோ அசையாது இருக்கும் அல்லது படுத்து கொள்ளும். ஆனால் சுறுசுறுப்பு உள்ள காளையோ வாலை தொட்ட மாத்திரத்தில் துள்ளி குதிக்கும். அது வேலைக்கு நன்கு உதவும் என்று உழவர்கள் அதை வாங்குவார்கள். துள்ளி குதிக்கின்ற காளை போன்றவன் நரேந்திரன். தெய்வீக சக்தி அவனிடம் ஏராளமாக உண்டு. ஹோமோ என்கிற பறவை ஒன்றின் மகிமையை பற்றி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது வானத்தில் மிக உயர்ந்த இடத்தில் வசிக்கிறது. பூமிக்கு அது ஒருபொழுதும் வருவதே இல்லை. வானத்திலேயே அது முட்டையிடுகிறது. அம்முட்டை நிலத்தை நோக்கி விழும் வேகத்தில் வெப்பம் பெற்று குஞ்சு பொரித்து விடுகிறது.
விழுகிற வேகத்தில் குஞ்சுக்கு கண் திறக்கிறது, சிறகு முளைக்கிறது. ஒருவேளை பூமியில் வந்து மோதினால் அது சிதைந்து செத்துப்போகும். ஆனால் அதற்கு முன்பே அக்குஞ்சுக்கு தன் தாயுடன் இருக்க வேண்டிய யதார்த்தம் ஞாபகம் வருகிறது. அக்கணமே அது மேல் நோக்கி பறந்து போகிறது. அப்பறவை போன்றவர்கள் நித்திய சித்தர்கள். கங்கா ஸ்நானம் செய்வதால் பாவம் போய்விடுகிறது என்பது உண்மைதான். ஆனால் மக்கள் மீண்டும் மீண்டும் பாவம் செய்து பாவிகள் ஆய்விடுகிறார்கள். சாதகன் ஒருவனுக்கு மன உறுதி வேண்டும். இறைவா, இனி நான் பாவம் ஒன்றும் செய்யேன் என்று அவன் விரதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த விரதத்துக்கு ஒப்ப ஒழுக வேண்டும். அத்துடன் இறைவனுடைய நாமத்தை ஜபித்து கொண்டிருப்பவன் சாதனத்தில் முன்னேறுகிறான். கடவுளின் மெய் அன்பர்கள் தேனீக்கு ஒப்பானவர்கள். தேனீ அழுக்கு எதிலும் உட்காராது, தன் அடையில் உட்காரும் அல்லது புஷ்பத்தின் மீது அமரும். ஆனால் உலக பற்றையும் கடவுள் பக்தியையும் ஒன்றாக சேர்த்து அனுஷ்டிக்க முயல்பவர்கள் வீட்டு ஈக்கு ஒப்பானவர்கள். வீட்டு ஈயோ ஒருவேளை ஈஸ்வர நைவேத்தியத்திற்காக வைத்திருக்கும் தூய உணவின் மீதும் உட்காரும். அடுத்த வேளையோ தோட்டி தொட்டியில் சுமந்து கொள் செல்கிற மலத்தின் மீதும் உட்காரும். சாதகப் பறவை மழை நீரை மட்டும் அருந்தும். புண்ணிய நதிகள் எதிலும் ஏராளமாக நீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தாலும் பூமியில் படிந்த நீரை அப்பறவை அருந்தவே அருந்தாது. அங்ஙனம் ஆத்மபோதம் எழப்பெற்றவர்கள் இறைவனுடைய அருளையே சதா காலம் நாடி நிற்பர். உலக விஷயங்களில் தங்கள் மனதை அவர்கள் ஒரு பொழுதும் திருப்புவதில்லை. இளைஞர்களில் சிலர் பக்தியும் தெய்வீக உணர்ச்சியும் மிகைபட வாய்க்கப் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் யாது என்று கேட்கலாம். கொழுக்கட்டை வெளிப்பார்வைக்கு எல்லாம் ஒரே விதமாய்த்தான் இருக்கின்றன. ஆனால் உள்ளே சிலவற்றுள் சாமானியமான பயிறு வகைகள், எள்ளு வகைகள் அமைய பெற்றவைகளாக இருக்கின்றன. வேறு சில பாலாடையும் சர்க்கரையும் வைக்கப்பட்டவைகளாக இருக்கின்றன. அத்தகைய சுவை நிறைந்த கொழுக்கட்டை போன்றவர்கள் பக்தி நிறைந்த தூய உள்ளம் படைத்த இளைஞர்கள்.
பாண்டவர்களுக்கு வனவாச துக்கம் ஒரு பக்கம் இருந்தது. எனினும் பகவத் பக்தியும் ஞானமும் சிறிதேனும் அவர்களை விட்டு அகலவே இல்லை. அத்தகைய பெருமக்களைத்தான் காண்பது அரிதிலும் அரிது. பட்டாணிக் கடலை ஒன்று சாணக்குழியில் முளைக்க வேண்டி வந்தாலும் பட்டாணியின் இயல்பை அது இழந்து விடுவதில்லை. சான்றோர் கீழ்க்குடியில் பிறப்பெடுக்கினும் அவர்களுடைய மேலான இயல்பு அழிந்து பட்டுப் போவதே இல்லை. சேற்று மீன் சேற்றினுள் புதையுண்டு கிடக்கிறது. ஆயினும் அம்மீன் மீது சேறு படிவது கிடையாது. அதே பாங்கில் மனிதன் ஒருவன் உலகில் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் உலகப் பற்றினுள் அவன் தோய்ந்து போகலாகாது. கடவுளுடைய மெய் அன்பனுக்குரிய அறிகுறிகள் சில இருக்கின்றன. மகுடி ஊதுவதை கேட்டு விஷப்பாம்பு ஒன்று அமைதியுற்றிருப்பது போல் குரு வாக்கியத்தை கேட்டு அவன் அமைதி உறுகிறான். கேட்டதை கிரகிக்கும் சக்தி பக்தனுக்கு உண்டு. ரசாயனம் பூசிய கண்ணாடியில் புகைப்படம் பதிகிறது. வெறும் கண்ணாடியிலோ அது பதிவதில்லை. பக்தி எனும் ரசாயனம் பூசிய மனதை உடையவனாக பக்தன் இருக்கிறான். மூன்றாம் அறிகுறி ஒன்று அவனிடம் உண்டு. பக்தி படைத்திருப்பவனுக்கு காமம் இல்லை. ஐம்பொறிகளை அவன் அடக்கியவன் ஆகிறான். கோபிமார்கள் இந்நிலையிலேயே இருந்தார்கள்.